ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதிரயே. ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். பகவத்கீதையில் பன்னெண்டாவது அத்தியாயம் பக்தி யோகம் பார்க்க போகிறோம். இந்த வார்த்தை பக்தி என்பதே இந்த கால மக்களுக்கு பிடிக்காத ஒரு வார்த்தையாக இருக்கிறது. வயதானவர்களுக்கு, கோயில் குளம் என்று சுற்றுபவர்களுக்கு, மன அமைதி இல்லாதவர்களுக்கு, வாழ்க்கையில் லட்சியம் இல்லாதவர்களுக்கு, வாழ்க்கையில் குறிக்கோள் இல்லாதவர்களுக்குத்தான் பக்தி அப்படிங்கிற ஒரு தவறான கருத்து இந்த காலத்தில் இருக்கு. செயல்படுபவர்கள், வாழ்க்கையில் முன்னேறவங்க, அவங்களுக்கெல்லாம் பக்தி தேவையில்லை. பக்தி வந்து ஒரு மனிதனை சோம்பேறியாக்கிவிடும், அவனுடைய செயல்திறனை குறைத்து விடும். இப்படியெல்லாம் பலவிதமான கருத்துக்கள் உண்டு. பக்தி என்று சொன்னால் என்ன, அந்த வார்த்தைக்கு பொருள் என்ன? அதுல வந்து நம்பிக்கை இருக்கும், அதுல வந்து அன்பு இருக்கும், அதுல வந்து விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்கு. எல்லாமே வந்தாதான் பக்தி வரும் இல்லையா? இப்போ வீட்டுல கணவனுக்கு மனைவியுடனோ மனைவிக்கு கணவனுடனோ நம்பிக்கை இல்லைன்னா அந்த வீடு முன்னாடி போகாது.
அந்த பக்கம் இந்த பக்கம் அந்யோன்யம், அவங்களுக்கு நம்பிக்கை இருக்கத்தான் வேண்டும். அதே இதெல்லாம் எங்கிருந்து வருதுன்னா, ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையிலும் இறைவன் என்னை காப்பாற்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஒரு சின்ன குழந்தை பொருட்காட்சிக்கும் அங்கே இங்கெல்லாம் சுத்த போகுது. பார்த்துட்டு அந்த குழந்தை ஓடுது, விளையாடுது, மண்ணிலெல்லாம் விளையாடுது, என்னென்னவோ பண்ணுது அந்த குழந்தை. அப்பா பின்னாடி நடந்து வந்துக்கிட்டே இருக்கார். ஏய், அதை பண்ணாத, அதை தொடாத, நேரா போ, விழுந்துருவ. அப்பா பின்னாடியே நடந்துட்டு இருக்கார். பொருட்காட்சியில் நிறையா விஷயங்கள் இருக்குது, தின்பண்டங்கள் இருக்குது, கடைகள் இருக்குது, இனிப்பு பலகாரங்கள் இருக்குது, ராட்டினம் இருக்குது. அந்த குழந்தை ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. திடீரென்று அந்த குழந்தை திரும்பி பார்க்கிறது, தந்தையை காணவில்லை. அப்ப அந்த குழந்தை என்ன செய்யும்? அந்த குழந்தை அழ ஆரம்பித்து விடும். ஏன்? அங்க கடை இருக்கு, இனிப்பு பண்டங்கள் இருக்கு, ராட்டினம் இருக்கு, விளையாட்டு கடை எல்லாமே இருக்கு. ஏன் இந்த குழந்தை சிரிக்க மாட்டேங்குது? என்னை ஏது சூழ்நிலையிலும் என் தந்தையார் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை தான் அந்த குழந்தையை விளையாட விட்டது. இதே கருத்து தான் ஆன்மீகத்திலையும். லாபம், நஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆண், பெண், இரவு, பகல், ஏற்றம், இரக்கம் அனைத்தையும் படைத்தது இறைவன். அவர் பின்னாடி இருக்கும்போது நமக்கு முன்னாடி ஓடிக்கிட்டே இருக்கலாம், என்ன வேணா செய்யலாம். திரும்பி பார்க்கும் பொழுது அவர் கையை விட்டு விட்டோம் என்றால் எல்லாம் இருந்தும் அனாதைகள் தான். வாழ்க்கையில எங்கேயாவது அவன் தனிமையை அனுபவப்படுவான். தனிமையில் அவன் கஷ்டப்பட வேண்டி வந்தான். கலிகாலத்தில் இந்த தனிமைங்கிறது கூட ஒரு பெரிய வியாதி தான். ஒரு மனித வாழ்வான எழுபது வயதை வந்து ஒரு மனிதனுக்கு தனிமையில் கடத்திவிட முடியாது. அதனால தான் கணவன் வேணும், மனைவி வேணும், குழந்தைகள் வேணும், உற்றார் உறவினர்கள் வேணும். அவங்க வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, ஏன் தான் நான் போய் இந்த பிராராப்தத்துல எல்லாம் விழுந்தேன்னே தெரியல அப்படிம்பாங்க. ஆனா ஒரு நேரம் பேர பிள்ளைய குழந்தைய பார்க்கலன்னா மனசு துடிக்க ஆரம்பித்து விடும். ஒருவனாக தனிமையில் முழுமையாக இறைவனை சரணடைந்து வாழக்கூடியவர்கள் மாபெரும் துறவிகள். அவங்க வாழ்க்கையில ஏமாற்றமே கிடையாது. ஏன் அவங்க வாழ்க்கையில ஏமாற்றம் கிடையாது? ஏமாற்றுவதற்கு அவங்க வாழ்க்கையில மனிதர்களே கிடையாது.
இப்போ யாரோ கேட்டாங்க, இந்த உலகத்திலே எந்த நாடு அமைதியான நாடு அப்படின்னு கேட்டாங்க. ஒரு நண்பர் சொன்னார், அண்டார்டிகா நாடு தான் அது அமைதியான நாடு. ஏன்? அங்கே மனிதர்களே இல்லை. எங்கெல்லாம் மனிதர்கள் இருக்காங்களோ அங்கெல்லாம் பிரச்சனை தான். ஒருத்தர் இடது பக்கம்னா இனி ஒருத்தர் வலது பக்கம்பான். இது முடிவே இல்லாத பிரச்சனை. துறவிகள் வாழ்க்கையில ஏன் தொந்தரவு இல்லை? துறவிகள் வாழ்க்கையில வேற யாருமே கிடையாது, அவங்க மட்டும்தான். ஏகாத்ம நிரஞ்சன். இந்த ஆன்மீக பயிற்சி என்று சொல்வது வெளியே நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஆனந்தத்தை அடைவதை விட அதை எனக்குள்ளேயே தேட முயற்சி செய்வது நடக்கும். நல்ல பயிற்சி செய்தால், முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம். நான் என்னை தெரிந்து கொள்வது, என்னுடைய நன்மதின்மைகளை தெரிந்து கொள்வது, நான் யார் என்று புரிந்து கொள்வது, என் இதயத்தில் இருக்கும் உத்தமமான நண்பனான பரமாத்மாவை தெரிந்து கொள்வது. ஆனா இப்ப நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்னா, கண்ணை மூடிட்டு போய் யானையை தொட்டுக்கிட்டு, யானை தூண் மாதிரி இருக்கும், யானை பாய் மாதிரி இருக்கும், யானை கயிறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். பகவானை நம்பினவர்களுக்கு, இறைவனை சரணடைந்தவர்களுக்கு இந்த உலகம் தெள்ளத் தெளிவாக புரிந்துவிடும். எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார்கள். துக்கம் வந்துதா அவங்களுக்கு தெரிஞ்சிடும், கொஞ்ச நாள் தான் போயிடும். மழை மழைக்காலம் வந்து இரண்டு மாதத்தில் மாறுவது போல, வெயில் காலம் வந்தால் இரண்டு மூன்று மாதங்களில் மாறுவது போல சுகமும் துக்கமும் மாறிவிடும் என்ற முழுமையான நம்பிக்கை அவர்களுக்கு. இப்போ சந்தோஷம் வந்தது, ரொம்ப ஆடி குதித்து ஆட மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது நாலு நாளில் போயிடும். கவலை வந்தால் உட்கார்ந்து அழுக மாட்டார்கள், அதுவும் அவங்களுக்கு தெரியும் நாலு நாளில் போயிடும். மாற்றம் ஒன்றுதான் நிரந்தரமானது இந்த உலகத்தில், வேற எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஆனால் பார்க்கறது பூரா எனக்கு நிரந்தரமாக இருக்கும் என்று நாம் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஒரு கடையில் போய் ஒரு துணி வாங்கினா நான் சாகிற வரைக்கும் இந்த துணி என் கூட இருக்கும். ஒரு பொருளை வாங்கினால் இது என்றைக்குமே என்ற என்னுடன் இருக்கும். உறவுகள் புதியதாக வந்தால் இந்த உறவுகள் கடைசி வரைக்கும் எங்கூட இருக்கும், யாருமே இருக்காது. மாற்றம் மட்டும்தான் நிரந்தரமானது. இதெல்லாம் பக்தியினுடைய சிறு கிளைகள், நாம் புரிந்து கொள்ளக்கூடிய கிளைகள்.
சரி, பனிரெண்டாவது அத்தியாயம் முதல் ஸ்லோகத்தை பார்க்கலாம். அர்ஜுன உவாச்ச ஏவம் சததயுக்தாயே பக்தாஸ்த்வாம் பர்யுபாசதே தே சாப்யக்ஷரமவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமாஹ. அர்ஜுனன் கேட்கிறாரு, கிருஷ்ணா, உருவம் உள்ள நிலை நிரந்தரமானதா, உங்களுக்கு உருவம் இல்லாத நிலை நிரந்தரமானதா? ரெண்டு நிலை கடவுளுக்கு உண்டு. உருவம் உள்ள நிலை, உருவம் அற்ற நிலை. இப்போ நம்ம வாழ்க்கையிலும் இது இரண்டும் உண்டு. உருவம் உள்ள நிலை வீட்டில் இருக்கு, கணவன் மனைவி குழந்தைகள் உறவு, இப்படி உருவம் உள்ள நிலை இருக்கு. ஆனா உங்களுடைய கையெழுத்தை ஒரு காசோலையில் வாங்கி கொண்டு இனி ஒரு மனிதர் போய் வங்கியிலிருந்து பணம் எடுத்துக்கொள்கிறார். நீங்க வந்து ஒரு காசோலையில கையெழுத்து போட்டு கொடுத்துட்டீங்க, நீங்க போகல, ஆனா வங்கியில வேற ஒருத்தர் போய் அந்த பணத்தை எடுத்து விடுகிறார். கையெழுத்து யாரு போட்டது? நம்ம போட்டது. நம்ம போகல, வங்கிக்கு நம்ம போகல. நம்ம போகாவிட்டாலும் அங்க செயல் நடக்குது. உருவமற்ற நிலை. பகவான் பக்தர்கள் கூட உருவமுள்ள நிலையில வந்து இடபழ பழகுகிறார், பேசுகிறார், அன்பாக இருக்கிறார், எல்லாமே இருக்கிறார். உருவமற்ற நிலையில வந்து இந்த உலகத்தை படைக்கிறார், அதை காத்துக்கொள்கிறார், இயற்கையை சரியான முறையில் செயல்படுத்துகிறார். அங்கெல்லாம் அவர் நேரா போறது கிடையாது. இந்த இரண்டு நிலையுமே கடவுளுக்கு உண்டு. இந்த இரண்டு நிலையில் எந்த நிலை முக்கியமானது? உங்களுக்கும் உருவமுள்ள நிலையும் இருக்கு, உருவமற்ற நிலையும் உங்களுக்கும் இருக்கு. சில நேரத்தில் நீங்கள் யாராவது ஃபோனில் கூப்பிட்டு சொன்னால் வேலை நடந்துடும், நீங்கள் போகணும்னு கிடையாது. வங்கிக்கு யாரையாவது காசோலையில் கையெழுத்து போட்டு அனுப்புனா வேலை நடந்துடும், நீங்கள் போக வேண்டும் என்று கிடையாது. சிலப்போ நான் ஒரு சிலவங்க வந்து சொல்லுவாங்க, யார் தெரியுமா நாங்கள் நாங்கள் வந்து ஜெயக்கொடி அம்மா வீட்டிலேருந்து வந்திருக்கிறோம், அந்த பேரே போதும், வேலையெல்லாம் நடந்துரும், நம்ம போக வேண்டாம். அப்ப நமக்கும் உருவமுள்ள நிலையும் உண்டு, உருவமற்ற நிலையும் உண்டு. இந்த இரண்டு நிலையில எது முக்கியமான நிலை சொல்லுங்க பார்ப்போம். உருவமுள்ள நிலையா, உருவமற்ற நிலையா? உருவமுள்ள நிலைதான் முக்கியமானது. சூரியன், சூரியனின் ஒளி, இது ரெண்டுலேயுமே முக்கியமானது எதுன்னா சூரியனின் சூரியன் தான். சூரியன் இல்லாம ஒளி வராது. அர்ஜுனர் கேட்கிறாரு, கிருஷ்ணா, எது சரியானது? ஒரு பக்தன் உருவமுள்ள நிலையில் பக்தி தொண்டு செய்வது நிலையானதா, உருவமற்ற நிலையை வணங்குவது சரி, எது உயர்ந்தது அப்படின்னு முதல் ஸ்லோகத்துல பகவான் அர்ஜுனன் அர்ஜுனன் வந்து பகவானிடம் கேள்வி கேட்கிறார். இரண்டாவது ஸ்லோகம் பகவான் பதில் சொல்லுகிறார். ஸ்ரீ பகவானுவாச்ச மய்யாவேஷ்ய மனோ யே மாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தயா பரயோபேதஸ் தே மே யுக்ததமா மதஹ. மதாஹ மதாஹ மதி என்றால் அறிவு. யார் அறிவில் சிறந்தவர்கள்? கிருஷ்ணர் சொல்றார், என் உருவத்தில் மனதை வைத்து மனதை நிலைநிறுத்தி மனதால் தியானம் செய்து என்னை வணங்குகிறார்களே அவர்கள்தான் உயர்ந்தவர், புத்திசாலிகள் என்று சொல்லுகிறார். நம்ம தமிழில் கூட மதி என்று சொல்வோம். நல்ல அறிவாளியா அவன் வந்து அறிவு உள்ளவன், மதி அறிவு. நிலாவையும் மதி என்று சொல்வோம். யாருக்கு அறிவு அதிகம்? என் உருவத்தில் மனதை நிலைநாட்டி வணங்குகிறார்களே. மையாவேஷ்ய மனோயேமாம், எல்லா நேரத்திலையும் பகவானையே நினைத்து கொண்டிருப்பது. அது நடக்கும், நடக்காத விஷயம் கிடையாது. கர்ப்பிணியான ஒரு பெண் எந்த வேலையை செய்தாலும் எங்கே ஓடிக்கொண்டிருந்தாலும் சரி, இருபத்தி நான்கு மணி நேரமும் கருவில் இருக்கும் பிள்ளையே நினைத்து கொண்டிருப்பார்கள். வேலை போவாங்க, வெளியே போவாங்க, அவங்க கிட்ட பேசுவாங்க, இவங்க கிட்ட பேசு, பல வேலைகள் பல அலுவல்கள் நடந்து கொண்டிருக்கும். ஆனா அந்த தாயின் உணர்வு கருவறைக்குள் இருக்கும் குழந்தையை பற்றி நினைத்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி யார் உண்மையான பக்தர்? இந்த உலகத்துல எதையுமே மாற்றி வைக்காமல் இயங்கிக் கொண்டிருக்குவார், அவர் இயங்கிக் கொண்டே இருப்பார், அவர் உண்மையான பக்தர். ஆனா மனதுல வந்து பகவானை நினைத்து கொண்டே இருப்பார். அவர் கவனம் சிதறாது. எங்க போனாலும் என்ன செய்தாலும் பகவானுடன் இருக்கும் தொடர்பு. நாரதர் வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் நாராயண நாராயண நாராயணா என்று ஜபம் செய்து கொண்டே இருப்பார். அதனாலதான் அவருக்கு பேரே நாரதர். நாரதர், நாரதா அப்படின்னா நாராயணனை தானம் செய்பவர். யசோதா, கீர்த்திதா, வசுதா, நர்மதா, இப்படி நிறைய பேர்கள் உண்டு. நாரதா அப்படின்னா நாராயணனை தானம், எங்க போனாலும் நாராயணனை கொடுத்து கொண்டே இருப்பார். அரக்கர்கள் அரண்மனையில கம்சனை பார்க்க போனாலும் சரி, இரண்யனை பார்க்க போனாலும் சரி, ராவணனை பார்க்க எங்க போனாலும் நாராயணன் தான் சொல்லுவார். அங்க போய் பேரையெல்லாம் மாத்தி சொல்ல மாட்டார். அப்போ ஒரு நாளைக்கு நாரா நாரத முனிவருக்கு ஒரு சின் சிறு அகந்தை. இந்த பக்தர்களுக்கு வந்து அகந்தைங்கிறதே இருக்கக்கூடாது, ரொம்ப சேராத ஒரு விஷயம். என்னதான் இருந்தாலும் நம்ம மனசுக்குள்ள வந்துடும், நான் தான் நான் தான் இதெல்லாம் செய்யறது, நான் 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 என்ற எண்ணம் வந்து கொண்டே தான் இருக்கு. அப்ப நாரதருக்கும் வந்தது ஒரு சிறு அகந்தை. நான் தான் இருபத்தி நாலு மணி நேரம் பகவானுடைய நாமத்தையே ஜபம் செய்து கொண்டிருக்கிறேனே, நாமத்தை ஜபம் செய்தால் பணிவுதான் வர வேண்டுமே தவிர அகந்தை வரக்கூடாது. பாருங்க, நம்ம வகுப்புல ஏறக்குறைய முந்நூறு பேர் இருக்கிறோம். நமக்கு அகந்தை உண்டா இல்லையா? ம் எல்லாருக்கும் உண்டு. எனக்கு அகந்தை இல்லைன்னு சொன்னா அதே ஒரு அகந்தை தான், அந்த அளவுக்கு அகந்தை உண்டு. அப்போ நாரதர் போய் பகவானிடம் கேட்டாரு, கிருஷ்ணா, உலகிலேயே உங்க மிகப்பெரிய பக்தர் யார் அப்படின்னு கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டபோது அவருடைய எண்ணம் என்னன்னா, கிருஷ்ணர் எம்பேர சொல்லுவாரோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம், எதிர்பார்ப்பு. பகவான் என் பேரை சொல்லுவாரா இருக்கும், நான் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய பக்தர், ஏன்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் நான் தான் ஜபம் செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அவருக்கு ஒரு சிறு சிறு அகந்தை. பகவானிடம் கேட்டார், உலகத்திலேயே மிகப்பெரிய பக்தர் யார் என்று கேட்டார். பகவான் கொஞ்ச நேரம் யோசிக்கிறார். நாரதருக்கு ரொம்ப ஆச்சரியம், என்ன நான் முன்னாடியே நிற்கிறேன், என் பேரை சொல்லாமல் இவ்வளவு யோசிக்கிறாரே அப்படின்ற ஒரு ஆச்சரியம். நாரதர் கொஞ்சம் பகவான் கொஞ்ச நேரம் யோசித்து விட்டு சொன்னாரு, பூமியில இந்த ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி இருக்கிறார், அவர் தான் என்னுடைய மிகப்பெரிய பக்தர் அப்படின்னு நாரதர் சொல் பகவான் சொல்லிட்டார். கேட்ட உடனே நாரதருக்கு பயங்கரமான ஏமாற்றம். எம்பேரை சொல்லுவாருன்னு பார்த்தா ஏதோ ஒரு விவசாயி இப்போ சொல்லியிருக்கிறாரு, அவர் என்ன அவ்வளவு பெரிய பக்தரா, போய் பாத்திர வேண்டியதுதான் என்று சொல்லிக்கொண்டு அவரை பார்ப்பதற்காக சென்றார் அந்த விவசாயியை. அந்த ஊருக்கு போனால் விவசாயியை பார்த்தாரு. அவர் ஒரு சாதாரண மனிதர், ஒரு பக்தர், நல்ல பக்தர். காலையில் எந்திரிச்ச உடனே நாராயணா அப்படின்னு பகவானோட பேரை சொன்னார். அப்புறம் குளிக்கும்போது ஒன்று ரெண்டு தடவை சொன்னார், வேலைக்கு போகும்போது ஒரு தடவை சொன்னார், சாப்பிடும்போது சொன்ன, மொத்தத்தில் ஒரு பத்து பதினஞ்சு தடவை சொன்னார், அவ்வளோதான். நாரதர் யோசிச்சாரு, மூச்சு ஒரு நாளைக்கு நான் எவ்வளவு சுவாச காற்று மூச்சை விடுகிறேனோ அந்த அளவுக்கு நான் நான் பகவானும் நா நாமத்தை ஜபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த விவசாயி பத்து தடவை சொன்னார், அவரை போய் பெரிய பக்தர் அப்படிங்கிறாரு அப்படின்னு ஒரு சந்தேகம். நீங்க யாராவது வாழ்க்கையில ஒரு நாளைக்கு எவ்வளவு தடவை மூச்சுக்காற்றை விடுகிறீர்கள், சுவசிக்கிறீர்கள் அப்படின்னு எண்ணி இருக்கீங்களா? நம்மை அறியாமலே அது இயங்கிக் கொண்டிருக்கிறது, இயந்திரம் போல் இயங்கிக் கொண்டிருக்கு. நமக்கு தெரியுமா எவ்வளவு தடவை மூச்சு விட்டோம்? மூச்சு விடலைன்னா என்ன ஆகும் தான் நமக்கு தெரியும். எவ்வளவு தடவை மூச்சை எடுத்தோம் என்று யாருக்குமே தெரியாது. நாரதர் சொன்னாரு, ஒரு மனிதன் எத்தனை முறை மூச்சை விடுகிறானோ அத்தனை முறை நான் நாராயணா என்று ஜபம் செய்து கொண்டிருக்கிறேன். அந்த விவசாயி பத்து தடவை தான் ஜபம் பண்ணார், அவரை போய் பெரிய பக்தருங்கிறாரே பகவான். சந்தேகத்தை தீர்ப்பதற்காக பகவானிடம் போய்விட்டார். என்ன நீங்க இவரை போய் பெரிய பக்தருங்கிறீங்க, அவர் நான் எண்ணி பார்த்தேன் பத்து தடவை தான் சொன்னார். சரி நாரதரே, அதை விட்டுருங்க, அந்த அந்த விஷயத்தையே விட்டுருங்க, நம்ம வேற விஷயத்துக்கு போவோம் என்று சொல்லி நாரதர் தலையில ஒரு பெரிய பானையை கொடுத்து விட்டார். அந்த பானையில வந்து துளும்பும் அளவுக்கு எண்ணெயை ஒரு, அதாவது கொஞ்சம் அசைஞ்சாலும் வெளியே க போயிடும், அந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றினார். ஊற்றி நாரதர் தலையில் அந்த மண்பானையை வைத்து விட்டு சொன்னார், நாரதா, இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதிலிருந்து ஒரு துளி எண்ணெய் கூட கவனமா சிந்தாமல் கவனமாக நீ பூமியை சுற்றி விட்டு வர வேண்டும் அப்படின்ட்டார். நாரதரும் சரி என்று அதை ஒப்புக்கொண்டார். மண்பானை எடுத்து தலையில் வச்சார். அவ்வளவு கவனம், கொஞ்சம் அசைஞ்சாலும் எண்ணெய் வெளியே போயிடும், அதனால ஒரு துளி எண்ணெய் கூட சிந்தாம அவ்வளவு கவனமாக அவ்வளவு நேர்த்தியாக பூமியை பூரா சுற்றி விட்டு நாரதர் வந்துட்டார். சாயங்காலம் பகவான் கேட்டாரு, நாரதா, எண்ணெயெல்லாம் ஏதாவது போச்சா வெளியே, களைந்து விட்டாயா? ஒரு துளி கூட களையவில்லை பகவானே, நீங்க சொன்ன செயல் அவ்வளவு கனக்கச்சிதமாக செய்து விட்டேன் என்றார். ஒரு நாள் பூரா அவ்வளவு கவனமாக நான் நடந்தேன், பயணம் செய்தேன். பகவான் சிரித்து கொண்டே கேட்டார், சரி, நீ எவ்வளவு முறை நாராயணா என்று ஜபம் செய்தாய் என்று கேட்டார். அப்பதான் நாரதர் யோசிச்சார், மறந்தே போயிட்டார் அவரு, ஒரு தடவை கூட ஜபம் செய்யவில்லை. இப்ப பகவான் சொன்னார், அந்த விவசாயி உயர்ந்தவரா? ஆமா. ஆனா உண்மையிலேயுமே நாரதர் தான் உயர்ந்தவர், அது வேற விஷயம். ஆனால் பகவான் நாரதருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்தார். இப்ப என்ன செய்யணும்னா, எந்த வேலை எந்த அலுவல் செய்தாலும் நம் மனது பகவானை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அது முடியும், முடியாத விஷயம் கிடையாது. அடுத்தது மூன்றாவது நான்காவது ஸ்லோகம் பனிரெண்டாவது அத்தியாயத்தில்.
ஏத்வக்ஷரம் அனிர்தேஷ்யம் அவ்யக்தம் பர்யுபாசதே சர்வத்ர கம்ம சிந்தியம் ச கூட்டஸ்தம் அச்சலம் த்ருவம் சந்நியம்யேந்திரிய கிராமம் சர்வத்ர சமபுத்தயः தே பிராப்னுவந்தி மாமேவ சர்வபூதஹிதே ரதாஹ. ஆனால் அர்ஜுனா, என்னுடைய உருவமற்ற நிலையும் உண்டு. இப்போ உருவமுள்ள நிலையை பற்றி பேசிவிட்டாரா பகவான்? உருவமற்ற நிலையும் உண்டு, அதையும் புரிந்து கொள்ள முடியும். எங்கும் பரவி இருக்கும், எதிலும் இருக்கும் அந்த நிலை. இப்போ கலெக்டர் வந்து வீட்டுக்கு போயிட்டார். இருந்தாலும் அந்த கலெக்டரோட அறையில வேலைக்காரங்க போய் அந்த சேர்ல உட்காந்துட முடியுமா? ஞாயிற்றுக்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை லீவு நாள், கலெக்டர் அலுவலகத்துக்கு வரல, அவருடைய இருப்பிடம் காலியாகத்தான் இருக்கிறது. காலி, யாருமே கிடையாது அவருடைய அலுவலகத்தில். அவருடைய இருப்பிடம் நாற்காலி காலியாகத்தான் இருக்கு, வெற்றிடமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆபீஸில் இருக்கக்கூடிய பியூன், ஒரு சாதாரண குமஸ்தா வேலைக்காரர் அங்கே போய் அந்த அந்த நாற்காலியில் உட்கார முடியுமா? முடியாதா? யாருமே இல்லையே அப்படின்னு உட்காரலாமா? முடியாது. கலெக்டர் உருவத்துடன் அங்கே இல்லாவிட்டாலும் அவருடைய செல்வாக்கு, அவருடைய சக்தி, அவருடைய இயங்கும் சக்தி அங்கே இருந்து கொண்டுதான் இருக்குது. பகவான் இந்த படைப்பை பூரா அப்படிதான் நடத்துறார், உருவமற்ற நிலை. பகவான் நேரடியாக காலையில் எந்திரிச்சு வந்து, சூரியனே எந்திரி, டைம் ஆயிடுச்சு, ஆறே கால் ஆயிடுச்சுப்பா, எந்திரிப்பா, எந்திரி, வெளியே வா அப்படின்லாம் நேரடியாக அவர் வந்து சொல்லுவது கிடையாது. யமதர்மா அங்கே போய் தஞ்சாவூரில் ரெண்டு பேரை பிடிச்சிட்டு வா, திருச்சியில் ரெண்டு பேரை பிடிச்சிட்டு வா, இதெல்லாம் பகவான் நேரடியாக செய்வது கிடையாது. இது அனைத்தையும் அவர் உருவமற்ற நிலையால் செய்து கொண்டிருக்கிறார். அதுவும் முக்கியம்தான். உருவமற்ற நிலை எல்லா இடத்துலையும். அது எப்படி புரிந்து கொள்ளலாம்? நம் புலன்களை முழுதுமாக கட்டுப்படுத்தின ஒரு மனிதருக்கு அந்த நிலையை புரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த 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 ஒரு அத்தியாயம் ரொம்ப முக்கியம். அர்ஜுனர் என்ன கேள்வி கேட்டார்? கிருஷ்ணா, உருவமற்ற நிலையை வணங்குவது முக்கியமா, உருவமுள்ள நிலையை வணங்குவது முக்கியமா? பகவான் சொல்றார், உருவமுள்ள நிலையை வணங்குவதுதான் புத்திசாலித்தனம். ஆனால் உருவமற்ற நிலையும் இந்த உலகத்தில் உண்டு, அதை இல்லை என்று சொல்லிவிட முடியாது.
ஆனால் உருவம் வேண்டும் இல்லையா? நான் வந்து சொல்கிறேன், நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்க, நான் சொல்கிறேன் மதுரையில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து ரொம்ப நல்லவர், நீங்கள் அவர்கிட்ட அன்பாக இருக்கணும். அப்படியா? என்ன பேர்? அவர் பேர் ரமேஷ். அப்படியா? என்ன வேலை செய்கிறாரு? இந்த அலுவலகத்தில் வேலை செய்கிறார். அவர்கிட்ட நீங்கள் அன்பாக இருக்கணும். அவர் எப்படி இருப்பார் தெரியாது. ஃபோட்டோ காமிங்க, கிடையாது. நான் அவர்கிட்ட பேசட்டுமா? முடியாது. அவரை பார்க்க முடியாது. ஆனால் நீங்கள் அன்பாக இருக்கணும். இருக்க முடியுமா? யார் என்றே தெரியாது, பேர் மேல் விலாசம் கிடையாது, பேசினது கிடையாது, பார்த்தது கிடையாது, பழகுனது கிடையாது. ஆனால் நீங்கள் அவர்கிட்ட அன்பா இருக்கணும் அப்படின்னு சொன்னால் உங்களால் முடியுமா? முடியாது. மனிதர்களுக்கு பழகுவதற்கு உருவமுள்ள நிலை வேண்டும். அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ வீட்டில் இருக்கிறவங்களே ஒரு மாதம் நம்ம கூட இல்லை, ஒரு வாரம் நம்ம கூட பேசலை. சில வீடுகளில் சண்டை சச்சரவு நடக்கும். சண்டை சச்சரவு நடக்கும்போது பின்னர் ரெண்டு பேர் பேசிக்கொள்ள மாட்டார்கள். ம் எல்லாம் இந்த அவார்டு சினிமா மாதிரி அப்படியே வீட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருப்பாங்க, முகத்தை முகத்தை திருப்பிக்குவாங்க, பேச மாட்டாங்க. ஆனால் மனசுக்குள்ளே இருபத்தி நாலு மணி நேரம் எண்ணம், அவங்க ஏன் பேச மாட்டேங்கிறாங்க, நானாக முதல்ல போய் பேச மாட்டேன், அவங்களா வந்து பேசட்டும் அப்படின்னு பேசணும் பேசணும்னு ஆசை இருக்கும், ஆனால் பேச மாட்டேன். எல்லாத்துக்குமே உருவமுள்ள நிலை வேண்டும். மனைவி அன்பா கணவனுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க, கணவன் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறார், முகத்துல எந்த பாவபேதம் வித்தியாசமும் கிடையாது. என்னங்க இட்லி நல்லா இருக்கா? ஆ ஆ ஆ சட்னி நல்லா இருக்கா? ஆ ஆ ஆ ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறார். அதை வாயை திறந்து சொல்லுங்களேன், நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு. ஆ நல்லா இருக்கு, சரி சொல்றது கொஞ்சம் சிரிச்சாவது சொல்லுங்களேன், கோபம் வரும். ஏனென்றால் நாம் பழகுவதற்கு உருவம் வேண்டும். சாதாரண இந்த உலகத்துல மனிதர்கள் பழகுவதற்கே உருவம் வேண்டும் என்ற நிலை இருக்கும் பொழுது, இறைவனை மட்டும் புலனுக்கு அப்பாற்பட்டவர் யார் என்று அப்படின்னு அங்க பக்தியே வராது. ஆன்மீகத்துல சில நம்பிக்கை இருக்கிறவர்கள் அப்படி நினைக்கிறார்கள், கடவுளுக்கு உருவம் கிடையாது. எப்படி பழகுவது? எப்படி பக்தி செலுத்துவது? பக்தி செலுத்த வேண்டும் என்றால் உருவம் வேண்டும் இல்லையா? சரி, அடுத்தது ஐந்தாவது ஸ்லோகம். இதுல பகவான் இதுல வந்து முடிவு சொல்றார், இந்த கேள்விக்கு முடிவை சொல்லுகிறார். ஐந்தாவது ஸ்லோகம். கிளேஷோ அதிகதரஸ்தேஷாம் அவ்யக்தாசக்தசேதசாம் அவ்யக்தஹி கதிர்துக்கம் தேகவாத்பீரவாப்யதே.
அர்ஜுனா, கிளேஷக, கிளேசம்னா கஷ்டம், அதிகதரஸ்தேஷாம், கிளேசம் அதிகமாக, ரொம்ப கஷ்டம், அதிகமான கஷ்டமாக இருக்கும். யாருக்கு? அவ்யக்தாசக்த சே, உருவமற்ற நிலையை வணங்குபவர்களுக்கு கஷ்டமான அந்த பாதை, கடினமான பாதை. அவ்யக்தஹி கதிர் துக்கம், அந்த பாதையில இனி இனி இனிமையெல்லாம் முன்னாடி போக முடியாது, ரொம்ப கடுமையான பாதை. அந்த பாதையில துக்கம் நிறைந்திருக்கும். அதனால அர்ஜுனா, உருவமுள்ள என் நிலையை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். எப்படி வணங்குவது? தினமும் காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்து, வீட்டில் வந்து சின்ன சின்ன உணவுப் பொருட்களெல்லாம் தூய்மையாக சமைத்து பகவானுக்கு படைத்து, பகவானின் மகிமைகளை பற்றின புத்தகங்களை படித்து, அது உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கும் அந்த உற்சாகத்தை மூட்டி, இதுதான் ஒரு பக்தனின் வாழ்க்கை. இந்த வாழ்க்கை பகவானுக்கு ரொம்ப பிரியமானது. அப்படிப்பட்ட பக்தன் எனக்கு ரொம்ப பிரியமானவன் என்று சொல்லுகிறார். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். ஏதாவது சில